வணக்கம். உலகம் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்செழியன். இந்த கதை ஒரு சிறுகதை புத்தகத்தில் நான் எழுதி வந்தது. அதை ஒரு நாடகமாகவும் உருவாக்கி அதை எடுக்கலாம் குறும்படமானு பார்க்கும்போது எனக்கு உடல்நலம் இல்லை, அந்த பணமும் செலவழிஞ்சிடுச்சு. அதனால் இந்த சிறுகதையை இங்கே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு பார்ப்பனர் பிராமணர் என்று ஏதோ சொன்ன வச்சுங்க, பழமைவாதி. ஒரு வீட்டில் நிறைய குழந்தைகள் வந்து இருந்தால் அடித்து விரட்டி கொண்டே இருப்பார். அதான் முதல் காட்சி. எல்லாரையும் போங்க போங்க சனியன் பீடைகள்னு. ஆனால் அவங்க அம்மா அவர் மனைவி என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அவர்களுக்கு சிற்றுண்டி எல்லாம் தெரியாமல் அவர் கொடுத்து, அவர் இல்லாத நேரத்தில் தான் பெரும்பாலும் வர வைப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு வந்துட்டார். அதான் காட்சி தொடக்கம். வந்து எல்லாரையும் போங்க பீடைகளான்னு ஒரு கம்பு எடுத்துட்டு அடிக்க ஓடி ஓங்கி ஓங்கி மிரட்டி அடிக்கிறார். அப்போ அந்த கேஸ் சிலிண்டர் போடுறதுக்கு ஒருவர் வர்றார். அவர் கேட்குறாரு, கோபமாக அவர் உள்ளே போயிட்டார். உடனே மனைவி அவங்க மனைவிகிட்ட கேட்குறாரு, என்ன இந்த ஐயர் இப்படி வந்து இப்படி நடந்துக்கிறாரு, வெளியில எல்லாம் அன்பாக இருக்கார், குழந்தைகளை கண்டா இப்படி விரட்டுறாரு, தலைக்கீழே இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, ரெண்டாவது காட்சி, ரொம்ப அன்பாக இருப்பார், எல்லா குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தைகளைப் போல பாதுகாத்து வந்து வருவார், எல்லாருக்கும் இனிப்பு வழங்குவார், எல்லாருக்கும் பாடம் சொல்லிக் கொடுப்பார், எல்லாருக்கும் பாரதியார் பாட்டெல்லாம் சொல்லி பாடி ஆடி அவர்களோடு சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தவர் தான்ப்பா ஒரு காலத்தில். ஆனால் என்னாச்சுன்னா, ஒரு முறை இந்த குழந்தைகள்லாம் எங்கள் வீட்டில் ஒரே ஒரு பொண்ணு பெற்று வச்சுருந்தோம், அந்த பெண்ணை வான்னு கூட்டிக்கிட்டு போச்சு. அங்கேருந்து போகும்போது ஒரு குளத்தில் குளிக்கிறதுக்காக நீச்சல் அடிக்க அழைச்சிக்கிட்டு போன உடனே எல்லா குழந்தைகளும் வந்தது, எங்களுடைய குழந்தை வரல. அவர் பேர் பாரதின்னே பேர் வச்சுருந்து அவ்வளோ முற்போக்குக்காரராக இருந்தார். இங்கே அலறி அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு வந்ததோ, மாமா இந்த மாதிரி அந்த பாரதி குளத்தில் மூழ்கிட்டா மாமா, இறந்துட்டா அப்படின்னு எல்லாரும் தூக்கி கரையில் போட்டிருக்காங்கன்னு சொன்னோன்னே அலறி அடிச்சுக்கிட்டு போனார். போய் எல்லாம் நடந்து முடிஞ்சுது காரியம் இதெல்லாம் மரபுப்படி. ஆனால் அதற்கு பிறகு இந்த குழந்தைகள் என்றாலே அவருக்கு இவர்களால் தான் தன் பெண்ணுக்கு மரணம் வந்துவிட்டது என்று நினைத்து அவர்களை கண்டாலே பிடிக்காது. குழந்தைகளை கண்டாலே, அது போன்ற விளையாட்டு பிள்ளைகளை கண்டாலே, குழந்தைகளோடு குழந்தையாக விளையாடி கொண்டு அவர்களோடு கொட்டமடித்து கொண்டு அவர்களுக்கு பாடம் சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு உதவி கொண்டு பாட புத்தகங்கள்லாம் இலவசமாய் இப்படி இருந்தவர் இன்றைக்கி அந்த பாதிப்பிலேருந்து இப்படி ஒரு மாதிரி ஆயிட்டாருப்பா அதான்னு சொன்னோடனே அவளுடைய கண்களில் மட்டும் வந்தது அல்ல, அந்த வந்து கேட்டான கதை அவன் கண்களில் இருந்தும் கண்ணீர் வந்தது. காலம்தான் சிலவற்றுக்கு பாடத்தை கற்பித்து கொடுக்கிறது, மாற்றத்தை உண்டாக்குகிறது. அது மாற்றங்களாகவும் இருக்கலாம், ஏமாற்றாகவும் இருக்கலாம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். நன்றி, வணக்கம். மெய்யறிவு மொழியம் சார்பாக.